மனித குலத்திலும் பிரபஞ்சத்திலும் ஒரு ஆழமான கட்டமைப்பு மாற்றத்தை கொண்டுவரும் அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒன்றுபட்ட சமூக சிந்தனைகளால் ஏராளமான ஆற்றல் உருவாகும் இடத்தை பூமியில் கற்பனை செய்து பாருங்கள்.
Hey there, spiritual seekers. Today, I'm diving into something truly transformative, the vision brought to life by Ramesh. Picture this: pristine, lush Nilgiris, the Earth's energy hub.
ஆன்மிக ஆர்வலர்களே, இன்று நான் உண்மையிலேயே மாற்றமடையும் ஒன்றில் மூழ்கிக் கொண்டிருக்கிறேன். நீலகிரி ஆன்மீக புரட்சி, ரமேஷ் கக்கனால் உயிர்ப்பிக்கப்பட்ட ஒரு பார்வை.
Sounds incredible, right? Ramesh Kakkan's vision establishing meditation
இதை படியுங்கள். நீலகிரியின் அழகிய, பசுமையான நிலப்பரப்புகள் பூமியின் ஆற்றல் மையமாக மாறுகின்றன.
These are Nilgiris. Imagine dedicated space meditation and music blend together, creating a
நம்ப முடியாததாக தெரிகிறது, இல்லையா? நீலகிரியில் உள்ள பழங்குடியினரின் பாரம்பரிய கிராமங்களான ஒவ்வொரு ஹட்டியிலும் தியான மையங்களை அமைப்பதுதான் ரமேஷ் கக்கனின் பார்வை.
It's not just about sitting, it's about harmonizing your inner self,
தியானமும் இசையும் ஒன்றிணைந்து சக்தி வாய்ந்த நேர்மறை ஆற்றல் புலத்தை உருவாக்கும் பிரத்யேக இடங்களை கற்பனை செய்து பாருங்கள்.
music, connection with beauty and tranquil vibe
அமைதியாக உட்கார்ந்திருப்பது மட்டுமல்ல, இது உங்கள் உள் சுயத்தை இசையின் உலகளாவிய தாளங்களுடன் ஒத்திசைப்பதாகும்.
backdrop for this engages in collective prayers and gratitude.
இயற்கையுடனான தொடர்பை பற்றி பேசலாம்.
Doing this, vibrates and align natural.
நீலகிரி அதன் அமைதியான அழகு மற்றும் அமைதியான அதிர்வுகள் இந்த ஆன்மீக பயணத்திற்கு சரியான பின்னணியை வழங்குகிறது.
Spirit and nature.
இங்கே சமூகம் கூட்டு பிரார்த்தனை மற்றும் நன்றியுணர்வு.
Now,
இதைச் செய்வதன் மூலம் அவை நேர்மறை ஆற்றலை பெருக்கி பூமியின் இயற்கை அதிர்வெண்களுடன் தங்களை இணைத்துக் கொள்கின்றன.
this initiative meditation, thought processes, encourages
இது மனித ஆவி மற்றும் இயற்கையின் அழகான நடனம்.
and values
இப்போது உயர்தர சிந்தனை பற்றி சிந்தியுங்கள்.
for all life forms.
இந்த முயற்சி தியானம் மட்டுமல்ல, இது ஆழமான, முற்போக்கான சிந்தனை செயல்முறைகளின் கலாச்சாரத்தை ஊக்குவிப்பதாகும்.
Imagine constantly but it doesn't stop.
இது அறிவுசார் ஆர்வத்தையும் இரக்கம், பச்சாதாபம் மற்றும் அனைத்து வாழ்க்கை வடிவங்களுக்கும் மரியாதை போன்ற மதிப்புகளை ஊக்குவிக்கிறது.
Vision includes these leaders are envisioned
ஆழ்ந்து சிந்திக்கவும் கருணையுடன் செயல்படவும் நீங்கள் தொடர்ந்து ஊக்கமளிக்கும் இடத்தை கற்பனை செய்து பாருங்கள்.
harmony. It's about creating a ripple effect, spiritual
ஆனால் அது நிற்கவில்லை. நீலகிரி சமூகத்தை ஆன்மீக மற்றும் அறிவுசார் தலைவர்களாக ஆக்குவது இந்த பார்வையில் அடங்கும். பிரபஞ்சம் முழுவதும் நல்லிணக்கத்தை வளர்த்து மனித குலத்தில் செல்வாக்கு செலுத்த இந்த தலைவர்கள் கற்பனை செய்யப்பட்டுள்ளனர்.
become a model community that uplifts
இது நீலகிரிக்கு அப்பால் நீண்டிருக்கும் நேர்மறை மற்றும் ஆன்மீக நல்வாழ்வின் சிற்றலை விளைவை உருவாக்குவதாகும்.
cooperate. Imagine where every meditation, every note of music
எனவே இது நமக்கு என்ன அர்த்தம்? இதன் பொருள் நீலகிரி ஆன்மீக சக்தி மற்றும் நேர்மறையின் கலங்கரை விளக்கமாக மாறும், மனிதகுலத்தை உயர்த்தும் மற்றும் உலகளாவிய அமைதி மற்றும் ஒத்துழைப்புக்கு பங்களிக்கும் ஒரு முன்மாதிரி சமூகம்.
vision region. So let's embrace this, become part of something
இந்த இயக்கத்தின் ஒரு பகுதியாக இருப்பதை கற்பனை செய்து பாருங்கள். அங்கு ஒவ்வொரு தியான அமர்வும் மற்றும் இசையின் ஒவ்வொரு குறிப்பும் நேர்மறை ஆற்றலின் உலகளாவிய அலைக்கு பங்களிக்கின்றன.
can be the to see.
இது ஒரு பிராந்தியத்தை மாறுவது மட்டுமல்லாமல் உலகத்தை மாற்றும் திறனை கொண்ட ஒரு பார்வை.
Stay vibes.
இந்த ஆன்மீக புரட்சியை தழுவி உண்மையிலேயே அசாதாரணமான ஒன்றின் பாகமாக மாறுவோம்.
Let's help raise
நீலகிரிக்கான ரமேஷ் கக்கனின் தொலைநோக்கு பார்வையை ஆதரிப்பதில் என்னுடன் இணையுங்கள், மேலும் உலகம் முழுவதும் நேர்மறையை வெளிப்படுத்த உதவுவோம்.
and keep
ஒன்றாக நாம் காண விரும்பும் மாற்றமாக இருக்க முடியும். அடுத்த முறை வரை இணைந்திருங்கள், உத்வேகத்துடன் இருங்கள், மேலும் அந்த நல்ல அதிர்வுகளை பரப்புங்கள்.
together.
விரைவில் சந்திப்போம்.
Change we next time.
அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள்.
Stay connected.
Ramesh Kakkan.